அனைவருக்கும் வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி தமிழக அரசின் சார்பாக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் எண்ணற்ற கலை நிகழ்ச்சிகள், முருகரை பற்றிய சொற்பொழிவுகள், ஆன்மீக பேச்சாளர்கள் கலந்து கொண்டு எல்லாருமே பேசினாங்க. தமிழக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதே போல் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக அங்கிருந்த பக்தர்கள்ட்ட பேசினார். சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே. திராவிட கொள்கையாக இருந்தாலும் பக்தர்களுக்கு மதிப்பளித்து இந்த மாநாட்டை நடத்தினாங்க ஐயா அப்படின்னு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வருமானம் வர்றது முதல்ல டாஸ்மார்க்கில், ரெண்டாவது அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலில் தான். இந்த நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக முடிஞ்சது. யாருமே எதுவுமே சொல்லலை. முதல்வர் கலந்துக்கிடல, அது ஒரு பெரிய விஷயமா ஒன்றும் தெரில. ரைட், ஓகே, நிகழ்ச்சி முடிஞ்சது. ஆனால் இதுக்கு பிறகு தாங்க கதறலும் பதறலும் அதிகமாக இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் ரவிக்குமார் ரொம்ப பதறி இருக்காரு, கதறி இருக்காரு. பாவம், என்னன்னு தெரியல. என்னமோ முருகனை மேல்தட்டு மக்களோ ஒரு பிராமணர்கள் மட்டும்தான் கும்பிடுற மாதிரி அவர் பயங்கரமாக திங்க் பண்ணியிருக்காரு. அவர் சார்ந்த சமுதாய மக்கள்லாம் அதிகமான அளவு முருகனை கும்பிடுறது, தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து கோயிலுக்கு போகிறது, அழகாக எல்லா மக்களுமே வேண்டக்கூடிய ஒரே தமிழ் கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான் தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் பொதுச் செயலாளர் ஏன் இவ்வளவு கதறி இருக்காருன்னா தெரியல. பாவம், அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க. முருகன் மாநாட்டில் 21 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அதில் 5வது தீர்மானம், முருகபக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலைத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது என தீர்மானிக்கப்படுகிறது. இந்த தீர்மானம் போட்டது ரவிக்குமார் தப்புன்னு சொல்றாரு. எப்பா ரவிக்குமார், நீ இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் தான் இருக்கியா, கண்ணை முஞ்சி போனியா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு. ஆனால் நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னா ஒரு நேர்மை வேணும், ஒரு ஒழுக்கம் வேணும், யாரையும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது. இருந்தாலும் அவர் கேட்கறது நம்மளுக்கு அவ்வளோ கோபங்கள் உண்டாகுது. கோயில் சார்பாக நடக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அங்கே பெரும்பாலும் யாருன்னா இந்து மாணவ மாணவிகள் தான் படிப்பாங்க. இந்து மாணவர்கள் கூட கிறிஸ்தவ பள்ளியிலேயே ஒரு இஸ்லாமிய நடத்தக்கூடிய பள்ளிகளில் போய் படிப்பாங்க. மதத்தை பெருசாக பார்க்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் மதத்தின் மேல் ரொம்ப பற்று கொண்டவங்க. இந்து பள்ளியிடத்தில் சேர்க்காங்களா என்னன்னு தெரியல, இருக்கலாம், படிக்காங்க, அதை தவறுன்னு சொல்ல. ஆனால் இந்த நடத்த பள்ளிக்கூடத்தில் மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடத்தி பரிசு வழங்குவது, இதில் உனக்கு என்னப்பா இருக்குது? ஆர்வம் கலந்துக்கிட போகிறான், போட்டியில் ஜெயிக்க போகிறான். கேரளாவில் பகவத்கீதை போட்டி, பகவத்கீதையை யார் அழகாக பேசுதா அப்படின்னு ஒரு போட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு இஸ்லாமிய குழந்தை தான் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கு. என்னப்பா ஒரு எம்பி. அதில் 8வது தீர்மானமாக, விழா காலங்களில் அருள்மிகு கந்தசஷ்டி முருகன் திருக்கோயில்களில் மாணவ மாணவிகள் வந்து கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்வது என்று தீர்மானிக்கப்படுகிறது. அங்கே போய் மாணவ மாணவிகள் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கந்தசஷ்டி பிரயாணம் பண்ணதாங்க. அருமையான ஒரு முன்னெடுப்பு. இதில் உனக்கு என்னப்பா பிரச்சனை?
12வது தீர்மானம், முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது. இந்த தீர்மானங்கள்லாம் கல்வியை சமய சார்புடையதாக்குதல் எனும் பாஜக அரசின் இந்துத்துவ செயல் திட்டத்தை இது முருகன் பெயரால் செயல்படுத்துதல் அன்றி வேறு எதுவுமாகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. முருகப்பெருமான் ஆலயம் கீழ் உள்ள கோயிலில் ஆன்மீக பாடப்பிரிவுகள் எடுத்து முருகனோட பெருமைகளையும் இலக்கியத்தில் உள்ளதையும் தமிழ் கலாச்சாரத்திலையும் சொல்வதிலையும் ரவிக்குமாருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. திரு ரவிக்குமார் அவர்களே, உங்களோட ஒரே ஒரு கேள்விதான். தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக கிறிஸ்தவ நண்பர்கள்லாம் பள்ளிக்கூடங்களும் சரி கல்லூரிகளும் நடத்தாங்க. அந்த கல்லூரிகள்லாம் போய் பார்த்துருப்பீங்க நீங்கள். இருந்தாலும் உங்களுக்கு அங்கே போகும்போது கண்ணு உருவாக்கல போயிடும்னு நினைக்கிறேன். சென்டரில் சர்ச் இருக்கும். அந்த பள்ளிகளோ கல்லூரிகளோ காம்பவுண்டில் பூரா இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை தான் எழுதி வச்சுருக்காங்க. இதுக்கு எதுக்காக கண்டனம் சொல்லியிருக்கியா வென்று அப்படின்னு கோவப்பட்டு நான் கேட்டாலும் கேட்டுவிடுவேன். ஆனால் கேட்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி. நீ நல்ல மனுஷனாக இருந்தால் நீங்கள் மாணவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், கல்வியில் நீங்கள் மதத்தை சேர்க்காதங்க, இயேசுவின் போதனைகள்னு இருக்க எல்லாம் காம்பவுண்டில் இருக்கிறத எடுங்க, சர்ச்சை பள்ளிக்கூடத்துக்கு அங்கே கொண்டு போங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை விடியா நீ உண்மையான சமூக நீதி காவலராக இருந்தா. சரி, ரவிக்குமார் தான் இப்போதைக்கு பதறி கதறிக்காருன்னு பார்த்தா அண்ணன் அழகிரி அவர்களோட மகன் ஐயா வீரமணியை பற்றி ஒன்று சொன்னாப்புல. அதை நிரூபிக்கும் வகையில் ஐயா நானும் இருக்கேன் தமிழ்நாட்டில், நானும் இருக்கேன்னு சொல்லக்கூடிய வகையில் வீரமணி அவர்கள் பயங்கரமாக ஒரு 2 பக்க அளவுக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காப்புல. ஐயா ஆசிரியர் வீரமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, பழனி கோயிலின் வரலாறு தெரியுமாங்க, பூர்வீகம் தெரியுமாங்க, பழனி கோயிலின் சிலை முருகர் சிலையை எப்படி பிரதிஷ்டை பண்ணாங்க தெரியுமாங்க, போகர் தெரியுமா, போகர் சமாதி இருக்குது தெரியுமான்னு எக்கச்சக்கமான கண்டென்ட் கொடுத்துட்டு இந்த முருகன் பேரால் ஐயா ரவிக்குமார் சொன்ன அந்த 3 பாயிண்டை எடுத்து நீங்கள் பாகுபாடை உண்டாக்குறீங்க அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. முருகன் சிலையை போகர் தான் பிரதிஷ்டை பண்ணார், திருமூலர் வழி வந்தவன்னு. அவங்களோட பெருமை நீங்கள் என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? தமிழ் பெருமை என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? முருகரோட பெருமையை சொல்லியிருக்கீங்களா? தமிழ் கலாச்சாரத்தில் முருகன் எப்படி வந்தார், இலக்கியத்தில் முருகரோட எப்படி கொண்டாடுதாங்க அப்படின்னு என்னைக்கா நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? வீணாக போன கருத்துக்கள்லாம் சொல்லுதுங்க பேரில், நாங்களும் இருக்குங்க பேரில் பேசிக்கிட்டு இருக்கீங்க வீரமணி அவர்களே. இதில் என்ன பாகுபாடு வந்துட்டு வீரமணி அவர்களுக்கு 85 வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இதனால் வாய் கிளிய பேசுறீங்களே, சரி ரைட்டு, முருகன் மாநாட்டில் இப்படி சொல்லிட்டாங்க கல்லூரியில் நடத்தணும், ஐயோ அம்மான்னு கதறீங்களே நீங்கள் வீர ரவிக்குமார் எல்லாம் ரூம் போட்டு. இதே மாதிரி கிறிஸ்தவ கல்லூரியிலையும் சரி பள்ளிக்கூடங்களையும் சரி அழகாக காம்பவுண்டில் எல்லாம் எக்கச்சக்கமான அவங்களோட வசனங்கள்ல எல்லாம் எழுதியிருக்காங்களே, இதுக்கு எதிராக என்னைக்கா கண்டனமோ ஒரு அறிக்கை விட்டீங்களா? விட மாட்டீங்க. ஏன்னா டவுசர் டங்கோர் அத்துரும் அப்படின்னு. எந்த மதமாக இருந்தாலும் அன்பை தான் போதைக்கு. அதை யாரையும் போய் இதுதான் கட்டாயம் நீ ஏற்றுக்கணும்னு சொல்ல. இங்கே தென் மாவட்டத்துங்களில் கிறிஸ்தவ கல்லூரிகள் பள்ளியெல்லாம் அதிகம், கிறிஸ்தவ போதனையெல்லாம் எழுதி போட்டிருக்காங்க. யாரையும் கட்டாயப்படுத்தி நீ படித்தாதான் முடியும், நீ சர்ச்சுக்கு வந்தாதான் முடியும்னு எந்த கல்லூரியும் எந்த பள்ளிகளும் இது நாள் வரை சொன்னது கிடையாது. அனைவருக்கும் அன்பு, தேவனா படி, தேவனா இறைவனை வழிபடுங்க கொள்கை தான். அதே போல தான் இதுவும். இதுக்கு ஏன் நீ பதறத? கதவுக்குள்ள அடிபட்ட எலிமாயி. சரி, வீரமணி அவர்களுக்கு ஒரே கேள்வி. ஐயா, கலைஞர் புத்தகத்தை பூரா நாட்டுடைமை ஆக்கிட்டார் ஸ்டாலின். பெரியார் புத்தகத்தை ஏன் நீங்கள் நாட்டுடைமை ஆக்க மாட்டேங்கிங்க? ஏன் நாட்டுடைமை ஆக்கினா உண்மையெல்லாம் வெளியே தெரிஞ்சிடும்னா? இல்லைன்னா ஐயா என் முதலுக்கே ஆபத்து வந்துடும், எனக்கு பிறகு இந்த சுகபோகத்தெல்லாம் என் வாரிசு அனுபவிக்க முடியாதுன்னு பயமா? சரி, ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் முட்டாளாவே நினச்சிட்டு இருக்கீங்க.